திருச்சிற்றம்பலம். இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் இறைப்பணி மன்றம் இருநூற்று எண்பத்தி ஒன்பது திருக்கோயில்களில் சுத்தம் செய்யும் நற்பணியை இதுவரை செய்து முடித்திருக்கிறது. இது இருநூற்று தொண்ணூறாவது கோயில். குன்றத்தூரில் எழுந்தருளி நம்மை காத்து கொண்டிருக்கும் திரு நாகேஸ்வரர் ஆலயத்தின் திருக்குளம். இந்த திரு திருக்குளத்தை சீரமைத்து செப்பனே பணி செய்ய சுமார் இருநூத்தி ஐம்பது பேர் இங்கே நாங்கள் குழுமியிருக்கிறோம். அதனுடைய காட்சிகளை தான் நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். குளம் சீர்தூக்கி வாழ்வது என்பது அந்த காலத்தில் ஒரு டேம் அல்லது குளங்கள் இருப்பதை அந்த கிராம மக்களுக்கும் நகர்ப்புற வாசிகளுக்கும் தண்ணீர் தருவதற்கு வசதியாக இருந்தது. இன்று ஜனத்தொகை ஏறிவிட்டதால் இதை அந்தந்த கோயில்களில் இருக்கும் திருக்குளத்தையாவது சுத்தம் செய்தோமே ஆனால் நீர் எவ்வளவுக்கு எவ்வளவு தேங்கி இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீர் வளம் அந்த இடத்தில் இருக்கும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த திருக்கோயிலின் குளங்களை பாதுகாத்து அதை சீர் செய்து சுத்தம் செய்து மக்களுக்கு நல்ல தண்ணீர் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட குளத்தை நாம் இங்கே சுத்தம் செய்து கொண்டிருக்கிறோம். உழவார பணி என்பது கோயில்களின் உள்ளும் புறமும் சுத்தம் செய்வது மட்டுமல்லாமல் திருக்குளங்களையும் கோபுரங்களையும் மற்றும் கோவிலை சுற்றி இருக்கிற புறங்களையும் நன்கு சுத்தம் செய்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொண்டு வர வேண்டும் என்பதே இந்த அமைப்பின் நோக்கமாகும். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும் என்று சொல்வார்கள். அந்த காலத்துல வரப்பு கட்டிட்டு மழைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். மழை மும் மாதம் மும்மாறி பெய்தாலும் சமயத்தில் பொழிவதில்லை. அப்பொழுது மக்களுக்கு நீரின்றி வாழ்வது மிகவும் கடினம் என்பதை உணர்ந்த அந்த காலத்து மன்னர்கள் முதலில் மக்கள் கூடுவதற்காக ஒரு கோவிலை கட்டி அந்த கோவிலை சுற்றி திருக்குளங்களை அமைத்தார்கள். திருக்குளங்கள் மழைநீர் சேகரிப்பு என்ற இன்றைய கால ஒரு தத்துவத்திற்கு ஏற்றாற்போல் அமைய பெற்றது. அந்த குளங்களை சீரமைத்து செம்மையே அதனை பதப்படுத்தி அந்த நீரை அந்த கிராமத்தில் இருக்கும் சுற்றுப்புறத்தில் இருக்கும் மக்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக செய்யுமாறு கட்டி வைத்தார்கள். நாகரிக வளர்ச்சியினாலும் ஜனத்தொகை பெருக்கத்தினாலும் இதை இன்று மறந்துவிட்டோம். இருப்பினும் நீரின் இன்றியமையாததை நாம் அனைவரும் உணர்கிறோம். இதை மறந்துவிடக்கூடாது. கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். அந்த கோயிலையும் சுத்தம் செய்து திருக்குளங்களையும் சுத்தம் செய்வது என்பது நாம் நமக்காக மட்டுமன்றி இந்த நாட்டிற்காக செய்யும் ஒரு நற்பணியாகும். ஒரு நற்பணியில் ஈடுபடும் பொழுது நம்முடைய மனஸ்தாபங்கள், மனத்தில் இருக்கும் குறைபாடுகள், ஒருவர் ஒருவரிடம் இருக்கும் ஒரு உறவு முறை கெட்டு போகாமல் இருப்பதற்காகவே மக்கள் அனைவரும் சேர்வதற்காக இந்த இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் இறைப்பணி மன்றம் தொடர்ச்சியாக இருநூற்றி தொண்ணூறாவது இந்த திருக்கோவிலில் இன்று சுத்தம் செய்யும் நற்பணியில் ஈடுபட்டிருக்கிறோம். குன்றத்தூரில் அமைந்திருக்கும் திருநாகேஸ்வரர் ஆலயத்தின் திருக்குளத்தில் இன்று சுத்தம் செய்யும் ஒரு பணி எங்களுக்கு ஆண்டவன் கொடுத்திருக்கிறார். இந்த பணியில் ஈடுபட்டிருக்கும் சுமார் இருநூற்றி ஐம்பது சிவன் அடியார்களை நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேல் இந்த குளத்தை வந்து சுத்தம் செய்வதற்கு வந்திருக்கிறார்கள் என்றால் இவர்கள் அனைவரையும் அந்த திரு நாகேஸ்வர சுவாமி அழைத்திருக்கிறார். அவருடைய அழைப்பு இல்லாமல் நாம் இங்கே வர முடியுமா? அப்படிப்பட்ட இந்த திருக்கோயிலில் இந்த சுத்தம் செய்யும் நற்பணி மன்றத்தின் மூலியமாக இது இருநூத்தி தொண்ணூறாவது கோயில் என்பதை எடுத்துச் சொல்வதில் பெருமைப்படுகிறோம். இன்னும் ஆண்டாண்டு காலம் இப்படி திருக்கோயில்களை சுத்தம் செய்யும் நற்பணியினை எங்களுக்கு ஆண்டவன் அளிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். நீங்களும் இத்தகைய நற்செயல்களில் கலந்து கொண்டு அந்த இறைவன் திருவருளை பெறுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். குன்றத்தூர் என்று சொன்னாலே நம் மனதின் முதற்கண் தெரிவது சேக்கிழார் பெருமான். சுந்தரமூர்த்தி நாயனார் தில்லையில் அடியார்களை கவனிக்காமல் சென்று விட்டார் என்று அங்கே குழுமியிருந்த அடியார்கள் மிகவும் மனம் வருத்தப்பட்டார்கள். அதை உணர்ந்த சுந்தரர் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று சொல்லி அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் பெயர்களை உச்சரித்து நமக்கு அந்த வரலாற்றினை ஒரு வரியில் நமக்கு காண்பித்து விட்டு போனார். அதன் பிறகு பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் சேக்கிழார் அவர்கள் ஈஸ்வரனால் ஆட்கொள்ளப்பட்டு இருந்த அத்தனை நாயன்மார்களையும் தன்னுடைய பெரிய புராணம் எனும் நூலின் மூலம் நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அவர்களின் வாழ்வின் பெருமையை நமக்கு உணர்த்தும் பொருட்டு அழகிய செந்தமிழில் பாக்களாக பாடியிருக்கிறார். முதன் முதலாக அவர் பாட வேண்டும் என்று நினைத்த பொழுது அவருக்கு வார்த்தைகளே வரவில்லை. இறைவனைத்தான் வேண்டினார். எப்படி அருணகிரி பெருமானுக்கு முத்து என்று எடுத்து கொடுத்தாரோ, எப்படி சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பித்தா என்று எடுத்து கொடுத்தாரோ, சேக்கிழாருக்கும் உலகம் எலாம் என்னும் முதல் அடியை எடுத்து கொடுக்க உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என்று முதல் பதியத்தை அந்த இறைவனின் திருவடிகளில் சமர்ப்பித்து விட்டு அத்தனை பாடல்களை தீந்தமிழ், செந்தமிழ், பைந்தமிழ் இப்படி தமிழை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அருமையான தமிழ் மொழியில் இத்தனை பாக்களை பாடிக் கொடுத்த அந்த சேக்கிழார் பெருமான் வாழ்ந்த இடம், அவருடைய கோயில் இங்கே அருகாமையிலே இருக்கிறது. அவர் வாழ்ந்த இடத்தில் ஒரு கோவில் இன்றும் நினைக்கிறது. அந்த திருநாகேஸ்வரம் கோயில் அங்கிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அந்த கோயில் அருகில் உள்ள இந்த திருக்குளத்தை தான் இந்து கோயில்கள் சுத்தம் செய்யும் இறைப்பணி மன்றத்தின் சார்பாக நாங்கள் இங்கே திருக்குளத்தை செப்பனிட்டு கொண்டிருக்கிறோம். இந்த அரும்பெரும் வாய்ப்பை அளித்த சேக்கிழார் பெருமானுக்குத்தான் எங்கள் முதற்கண் நன்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருத்தசாங்கம். ஏறார் இளங்கிளியே எங்கள் பெருந்துறைக்கோன், ஏறார் இளங்கிளியே எங்கள் பெருந்துறைக்கோன், சீரார் திருநாமம் தேர்ந்துரையாய் ஆரூரன் செம்பெருமான் வெண்மலரான் வெண்மலரான் செம்பெருமான் வெண்மலரான் பாற்கடலான் செப்புவ போல் எம்பெருமான் தேவர் வீரான் என்று ஏதமிலாயின் சொல் மரகதமே, ஏதமிலாயின் சொல் மரகதமே, ஏழ்பொழிற்கும் நாதன் நமை ஆளுடையான் நாடுரையாய் காதலவர்க்கு அன்பு ஆண்டு மீளா அருள் புரிவான் நாடு என்றும் தென்பாண்டி நாடே. தெளி தாதாடு பூஞ்சோலை தத்தாய், தாதாடு பூஞ்சோலை தத்தாய் நமையாளும் மாதாடும் பாகத்தன் வாழ்பதியன் கோதாட்டி பத்தரெல்லாம் பார்மேல் சிவபுரம் போல் கொண்டாடும். தாதாடு பூஞ்சோலை தத்தாய் நமையாளும் மாதாடு பாகத்தன் வாழ்பதியன் கோதாட்டி பத்தரெல்லாம் பார்மேல் சிவபுரம் போல் கொண்டாடும் உத்தர கோச மங்கை ஊர். செய்யவாய் பைஞ்சிறகில் செல்வீனம் சிந்தை சேர் ஐயன் பெருந்துறையான் ஆருரையாய் தையலாய் வான் வந்த சிந்தை மலங்கழுவ வந்தெழியும் ஆனந்தம் காள் உடையான் ஆறு.
கிஞ்சுகவாய் அஞ்சுகமே கிஞ்சுகவாய் அஞ்சுகமே கேடில் பெருந்துறை கோன் மஞ்சண் மருவும் மலை பகராய். கிஞ்சுகவாய் அஞ்சுகமே கேடில் பெருந்துறை கோன் கிஞ்சுகவாய் அஞ்சுகமே கேடில் பெருந்துறை கோன் மஞ்சண் மருவும் மலை பகராய் நெஞ்சத்து இருளகல வாழ்வீசி இன்பமருமுத்தி அருளுமலை என்பது காண் ஆய்ந்து. ஆன இப்பாடே வந்து இயம்பு கூடு புகழ் என் கிளியே ஒப்பாடாச்சீருடையான். இப்பாடே வந்து இயம்பு கூடு புகழ் என் கிளியே ஒப்பாடாச்சீருடையான் ஊர்வது என்னே. எப்போதும் தேன் புரையும் சிந்தையராய் தெய்வப் பெண் ஏத்திசைப்ப வான் புரவி ஊரும் மகிழ்ந்து கோற்றேன் மொழிக்கிள்ளாய் கோதில் பெருந்துறைக்கோன் மாற்றாரை வெல்லும் படை பகராய் ஏற்றார் அழுக்கடையான் நெஞ்சு உருக மும்மலங்கள் பாயும் கழுக்கடைகான் கைக்கொள் படை.
இன்பால் மொழிக்கிள்ளாய் எங்கள் பெருந்துறைக்கோன் இன்பால் மொழி கிள்ளாய் எங்கள் பெருந்துறைக்கோன் முன்பால் முழங்கும் முரசு. இன்பால் மொழி கிள்ளாய் எங்கள் பெருந்துறைக்கோன் முன்பால் முழங்கும் முரசு இயம்பாய் முன்பால் முழங்கும் முரசு இயம்பாய். அன்பால் பிறவி பகை கலங்க பேரின்பத்து ஓங்கும் பருமிக்க நாதப்பறை. பிறவி பகை கலங்க பேரின்பத்து ஓங்கும் பருமிக்க நாத பறை. ஆயமொழி கிள்ளாய் ஆயமொழி கிள்ளாய் அள்ளூரும் அன்பருபால் மேய பெருந்துறையான் மெய்த்தார் என் தீயவினை நாளும் அணுகாவண்ணம். தீயவினை நாளும் அணுகாவண்ணம் நாயேனையாளுடையான் தாளி அருகாம் உவந்தார். நாளும் அணுகா வண்ணம் நாளும் அணுகா வண்ணம் நாயேனையாளுடையான் தாளி அருகாம் உவந்தார். தாளி அருகாம் உவந்தார். சோலைப் பசுங்கிளியே தூணீர் பெருந்துறைக்கோன் சோலைப் பசுங்கிளியே தூணீர் பெருந்துறைக்கோன் கோலம் பொலியும் கொடி கூறாய். கோலை சோலைப் பசுங்கிளியே தூணீர் பெருந்துறை கோன் கோலம் பொலியும் கொடி கூறாய். சாலவும் ஏதிலார் துண்ணன மேல் விளங்கி துண்ணன மேல் விளங்கி ஏர்காட்டும் கோதிலா ஏறாம் கொடி கோதிலா ஏறாம் கொடி. ஏ.